சர்வதேச விண்வெளிக்கு செல்லும் இந்திய ஜாம்பவான் சுபான்ஷு சுக்லா சரித்திரத்தில் இடம்பெறப்போவது நிச்சயம். இவரை தேர்ந்தெடுக்க இதுதான் காரணமா? விண்வெளித்துறையில் உலக நாடுகள் வரிசையில் இந்தியாவும் பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகிறது. இந்த நிலையில் விண்வெளிக்கு செல்ல போகும் இரண்டாவது இந்தியர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் ஆகியிருக்கிறார் சுபான்ஷு சுக்லா. இவரின் சரித்திரம் என்ன, யார் இந்த சுபான்ஷு சுக்லா, இவரை தேர்ந்தெடுக்க என்ன காரணம் போன்ற பல்வேறு சுவாரஸ்ய தகவல்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவானது விண்வெளி குறித்தான ஆய்வுகளில் பல சாதனைகளை புரிந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் வரும் இரண்டு ஆண்டுக்குள் ககன்யான் திட்டத்தின் மூலம் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் பணியில் இஸ்ரோ ஈடுபட்டு வருகிறது. இதற்கு முன் ஏற்பாடாகத்தான் இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவை ஆக்சிம் போர் என்ற திட்டத்தின் மூலம் விண்வெளிக்கு அனுப்புகிறது. அமெரிக்காவின் தலைமையகமாக கொண்டு செயல்படும் ஆக்சிம் ஸ்பேஸ் நிறுவனம் மூலம்தான் இந்த பயணம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லாவுடன் அமெரிக்காவைச் சேர்ந்த பெக்கி, போலந்து, ஹங்கேரியைச் சேர்ந்த வீரர்களும் களம் காண்கிறார்கள். அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்தில் இருந்துதான் இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் பால்கன் நைன் ராக்கெட் வாயிலாக விண்ணில் ஏவப்படும் டிராகன் விண்கலத்தில் பயணிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த பதினோராம் தேதி திட்டமிடப்பட்ட இந்த பயணமானது கடைசி நேரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக டிராப் செய்யப்பட்டது. அன்றிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு முறை இந்த திட்டம் டிராப் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. திட்டமிட்டபடி செல்லும் இந்த பயணம் இருபத்தி எட்டு மணி நேர பயணத்தில் சென்று இலக்கை அடைய இருக்கின்றனர். இந்த திட்டத்திற்காக இஸ்ரோ கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் செலவிட்டிருப்பதாக தெரிகிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ரஷ்யாவின் சோயூஸ் என்கின்ற திட்டத்தின் கீழ் இந்திய விண்வெளி வீரரான ராகேஷ் சர்மா பயணம் செய்தார். இந்த நிலையில் தற்போது நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு சுபான்ஷு சுக்லா விண்வெளிக்கு செல்ல உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சுபான்ஷு சுக்லாவானவர் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர். கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இந்திய விமானப்படையில் விமானியாக சேர்ந்த இவர் பல்வேறு போர் விமானங்களில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மணி நேரத்திற்கு மேலாக பறந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ககன்யான் திட்டத்துக்காக சுபான்ஷு சுக்லா தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்வான பிறகு ரஷ்யாவில் உள்ள யூரி காகரின் விண்வெளி மையத்தில் சிறப்பு பயிற்சிகளை மேற்கொண்டார். சர்வதேச விண்வெளியில் சரியாக பதினான்கு நாட்கள் தங்க இருக்கும் சுபான்ஷு சுக்லா நாசா உதவியோடு உருவாக்கப்பட்ட உணவு மற்றும் ஊட்டச்சத்து தொடர்பான சோதனைகளையும் அவர் மேற்கொள்ள உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் புவியீர்ப்பு சக்தி குறைவாக உள்ள இந்த விண்வெளியில் முக்கிய உணவாக சொல்லப்படும் பச்சை பயிறு, வெந்தயம் ஆகிய விதைகள் தூவப்பட்டு வளர்க்கும் விஷயம் குறித்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளார்.